வணக்கம் வீவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு நைட்டுக்கு டின்னர் தாங்க. அதுக்கு இட்லியும் வஞ்சர மீன் குழம்பு வைக்க போகிறேங்க. வஞ்சர மீன் குழம்பு இட்லி. இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன், கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறேன், 2 ஜீரகம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். ஒரு கையளவு பூண்டு போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு நல்லா வதக்கிச்சு. இப்போ ஒரு பாதி தக்காளி எடுத்து போட்டுக்கிறேன். பாதியை அரைச்சி போட போகிறேன். தக்காளி எவ்வளோ கொஞ்சம் மசிய வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சாம்பார் வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, இந்த தக்காளி இந்த அவ்வளோத்தையும் அரைச்சிக்க போகிறேங்க. இப்போ அது கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதில் உப்பு போட்டேன். இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுக்கிறேன். இந்த மஞ்சள் தூள் உப்பு போட்டால் வெங்காயம் கொஞ்சம் மசிஞ்சு வரும். நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு 3 ஸ்பூன் குழம்பு தூள் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த வெங்காய பேஸ்ட்டு, வெங்காய தக்காளி மிளகு பேஸ்ட்டையும் அது கூட போட்டு நல்லா வதக்கணும். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வராத அளவுக்கு வதங்கட்டும். கொஞ்சம் நான் என்ன சொல்லியிருக்கேன் பாருங்கள், எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர்ற மாதிரி வருது பாருங்கள். இந்த அளவு வதக்கணும். எவ்வளோ தூரம் நம்ம வதக்குறோமோ அது வரைக்கும் குழம்பு நல்லாயிருக்கும்.
இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதிலே உப்பு போட்டேங்க. அதை எடுத்து இதில் ஊற்றிட வேண்டியதுதான். எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையே போட்டுக்கணும். போட்டு நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ குழம்புக்கு உப்பு காரம் பத்துமா பார்த்துக்கணும். கரெக்டாக இருக்குது. காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு ஸ்பூன் கூட மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். ஓரமெல்லாம் எண்ணெய் படர்ந்து வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா கொதித்து நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம மீனை போட்டுக்கலாம். வஞ்சர மீன் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ லைட்டாக ஒரு கிளறி கிளறி அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். 10 நிமிஷம் தானே சொன்னேன், நான் சொன்னேன் பாருங்க. வஞ்சர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க, மணக்க மணக்க வஞ்சர மீன் குழம்பு ரெடி. இட்லியும் ரெடி ஆகிட்டுருக்குங்க. இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணியாச்சு ஸ்டவ். பாருங்க, மேலே நெய் எண்ணெயாக மிதக்குது பாருங்க. சூப்பரான ஒரு குழம்பு ரெடி.
பாருங்க, மணக்க மணக்க வஞ்சர மீன் குழம்பு, சுட சுட இட்லி, நைட் டின்னர் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.